18வது வசனத்துல பாருங்க, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். அப்போ அதோட சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதயம். உங்களுடைய இருதயம் தீட்டுப்பட்டு இருந்தால், உங்களுடைய இருதயம் கசப்பாக இருந்தால், உங்களுடைய இருதயத்தை சுத்திகரிக்காமலே நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் போய்கொண்டு இருந்தீங்கன்னா அது கேரி ஃபார்வர்ட் ஆகும். அது அடுத்தடுத்த நாள் கூடும், கோபங்கள் கூடும், பிரச்சனைகள் கூடும். அப்ப அந்த இருதயத்தை நம்ம முதல்ல என்ன பண்ணணும், எங்கிருந்து அது வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவைகள் மனுஷனை தீட்டுப்படுத்தும். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும். அநேக நேரத்துல இந்த கோபத்துல பேசுற வார்த்தையெல்லாம் கோபம் முடிஞ்ச உடனே எல்லாரும் உட்காரும் பொழுது சொல்லுவாங்க, நான் சும்மா சொன்னேன், தெரியாம சொல்லிட்டேன், எனக்கே தெரியாம வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பைபிள்ல வசனம் சொல்லுகிறது, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும். உங்க இருதயத்துல இல்லை அப்படின்னா உங்க வாய் பேசாது. உங்களுடைய இருதயத்துல அது இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் அது வாய் வழியா வெளியே வரும். இதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், இருதயத்தை சுத்தமாக நம்ம வைக்கணும், இருதயத்தை அனுதினமும் நம்ம கழுவணும். இருதயத்தின் வாஞ்சை, இருதயத்தின் எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார்.